அனைத்து துறைகளுக்கும் வரிச்சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் அங்கீகரிப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆடைத்துறையின் தரப்பினர்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலில் நேற்று கலந்து கொண்டு ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். நாட்டில் தற்போது நிலவும் பொருளாதார ஸ்திரத்தன்மையின் அடிப்படையில் எதிர்கால பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் எனவும் ஜனாதிபதி கூறினார். இதன்போது கைத்தொழில் துறையினர் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் முதலீடு செய்வதற்கு அரசாங்கம் தயக்கமின்றி செயற்படும் என ஜனாதிபதி வலியுறுத்தினார். தற்போதுள்ள கைத்தொழில்களுக்கு வசதிகளை வழங்குவதன் மூலம் முதல் சுற்றில் எதிர்பார்க்கும் முன்னேற்ற இலக்குகளை அடைய ஒரு அணுகுமுறையொன்றை எட்ட முடியும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, ஒவ்வொரு ரூபாயும் அதிக பலன் கிடைக்கும் முதலீடுகளுக்கு பயன்படுத்தப்படுவது அரசாங்கத்தின் கொள்கை எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். கூட்டு ஆடை சங்கங்களின் மன்றம், சுதந்திர வர்த்தக வலய உற்பத்தியாளர்கள் சங்கம் உள்ளிட்ட ஆடைத்துறையில் உள்ள சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களின் பிரதிநிதிகளால் ஒவ்வொரு துறை சார்ந்த வரவு செலவு திட்ட பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.